வங்கிச் சேவை சங்கங்கள் சிலவற்றின் பங்கேற்புடன் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் பேரணியூடாக லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்தினூடாக நிதியமைச்சு வரை பயணித்தது. பிரதான 3 அரச வங்கி ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஊக்குவிப்பு தொகை, சிறப்பு கொடுப்பனவுகள் குறைக்கப்படுகின்றமை, அவற்றுக்கு எதிராக அதிக வரி விதிக்கப்படுகின்றமை, 1996ஆம் ஆண்டின் பின்னர் ஓய்வு பெறுவது தொடர்பான திட்டங்களை செயற்படுத்தாமை, சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பில் ஏற்கனவே இணக்கம் காணப்பட்டுள்ளவாறு தீர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 6 ஊழியர்களுக்கு நிதியமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. நிதியமைச்சின் செயலாளர் தமது கோரிக்கை கடிதத்தை ஏற்றுக்கொண்டதாக கலந்துரையாடலில் ஈடுபட்ட வங்கி ஊழியர்கள் தெரிவித்தனர்.
ආණ්ඩුව පත් වෙලා අවුරුද්දක් වෙනවා. මුදල් අමාත්‍ය
அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகியுள்ளது. நாட்டில் உள்ள வங்கி ஊழியர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்க அமைச்சர் தவறியுள்ளார். பெரும்பான்மை மக்களின் ஆதரவோடு தெரிவு செய்யப்பட்ட அமைச்சர் ஒருவர் இவ்வாறு செயற்படுகின்றமை தொடர்பில் கவலை அடைகின்றோம். கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவை பத்திரத்தை செயற்படுத்தும் வகையிலேயே இந்த அரசாங்கமும் செயற்படுகிறது. தற்போது அரச வங்கி ஊழியர்களின் உரிமை தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இலங்கை வங்கி உள்ளிட்ட அரச வங்கி ஊழியர்களின் உரிமை ஒரு வீதமேனும் குறைவடைவதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றோம். அது மாத்திரமல்ல, பல வருடங்களாக போராடி வியர்வை சிந்தி மீட்டெடுத்த தொழிலாளர் உரிமைகளை நீர்த்து போக செய்வதற்கே இந்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. அதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. அரச வங்கி ஊழியர்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை எமது போராட்டம் தொடரும் என்பதை வலியுறுத்துகின்றோம்.
සටන නවතින්නේ නැති බව අපි මේ අවස්ථාවේ අවධාරණය කරනවා.